மாதிரியான ridhanya கேஸ்களில் பல பெண்கள் இதே மாதிரியான வழக்குகள் பல பெண்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணங்கள் சமுதாயத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களை நம்ம எப்படி வச்சுக்கணும். ஏன்னா அதை தான் நான் மெயினாக பேசணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். இன்னைக்கு ஒரு ridhanya, நாளைக்கு ஒரு ridhanya, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இப்போது பெண்கள்னு சொன்னால் பல வகை தரப்பட்டதாக நம்ம பிரிக்கலாம். அதாவது ஜீரோலேருந்து பதினெட்டு வயது வந்து ஒரு பெண், அதாவது one to zero to one வந்து மழலை பருவம். இந்த மழலை பருவத்தில் வந்து தாய் கூட இருக்கிறதுனால பெரிய அளவுகளில் அதுங்களுக்கான அந்த குழந்தைகளுக்கான ஒரு பிரச்சனைகள் வர்றதில்லை. ஆனால் சில கேஸில் பச்சையாக சொல்லணுன்னா அந்த கள்ள தொடர்பு
இல்லை, இப்போ உங்களுக்கு வந்து இதில் பெண்கள் வந்து குழந்தை பருவத்திலிருந்தே பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்ல வர்றீங்களா?
இரநூறு பர்சன்ட் பாதிக்கிறாங்க சார்.
அடேயப்பா, எல்லாம் பருவ பெண்கள் தான் பாதிக்கிறாங்கன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க.
காரணம் என்னன்னா பருவ இல்லை இல்லைங்க இல்லை அது மட்டும் இல்லை பருவ.
ம் ம்
இப்போ நான் இனிமே பேச போகிற கருத்துக்களில் பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து எழுபது வ ஜீரோலேருந்து எழுபது வயது வரலுமான பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை பற்றி நான் சொல்கிறேன்.
ம் ம் ஓ, பிறந்த குழந்தையிலிருந்து ஏம்மா?
அதுக்கான சட்டங்கள் என்னென்ன இருக்குங்கிறத பற்றியும் நான் சொல்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ டு ஒன்று மழலை பருவம். மழலை பருவத்தில் என்ன மாதிரியான உங்களுக்கு சிக்கல்கள் வரும்னா சொல்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. கள்ள தொடர்பு, ஒன்றா மனைவி இல்லைன்னா கணவன், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள கள்ள தொடர்பில் ஒரு குழந்தை வந்து அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் போது அந்த குழந்தைங்கள கழுத்தை பிடிச்சி நெருக்கி கொல்றது ஒரு வகை.
ம் இப்போ அபிராமி கேஸில் அதை தான் பார்த்தோம்.
அபிராமி கேஸில் இதே தான் பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த ஜீரோ டு ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பெண் தொடக்க வயது. அந்த தொடக்க வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஆறு வந்து தொடக்க வயது.
ஓ,
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறு டு பன்னெண்டு அது வந்து ஒரு குழந்தை பெண், குழந்தை பெண் இல்லைன்னா மூலதன வயது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதிமூணுலேருந்து பதினேழு வயது, இது பார்த்தீங்கன்னா இளம் பெண் இல்லை முற்பருவ பெண்கள், அதாவது பதினேழு வயதுக்கு கீழே பதிமூணு, ஆமாம் பதினெட்டு, ஆமாம் டீனேஜுக்கு கீழே.
ம் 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 முன்னாடி டீனேஜுக்கு முன்னாடி டீனேஜ். ம் ஆ சரி சரி.
அடுத்தது பதினெட்டுலேருந்து இருபத்தொன்று, இது பார்த்தீங்கன்னா இளம் வயது.
இளம் பெண்கள்.
அடுத்தது இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தேழு வச்சுக்கோங்க, பார்த்தீங்கன்னா இளம் வயது.
ம் ம். ம்.
அதாவது ஆமாம், இளையது, அடுத்தது இளம் வயது, அடுத்தது முப்பத்தொன்னுலேருந்து நாற்பது, அது பார்த்தீங்கன்னா முழு வயது, அவங்களுக்கு முழுமையான வயது.
நடுத்தர வயது கிட்டத்தட்ட வந்துடுது. இளம் வயது.
நாற்பத்தொன்னுலேருந்து ஐம்பது நடுநிலை வயது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்னுலேருந்து அறுபது முதிர்ந்த பெண். அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுபத்தொன்னுலேருந்து எழுபது, எண்பது, நூறு மூத்த குடிமக்கள்.
குடிமக்கள்.
ஸோ பெண் எல்லாமே இந்த கேட்டகரியில் வர்றாங்க.
பெண் பெண்ணாக பிறக்கிறது எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்குது. ம்
இந்த கேட்டகரியில் நான் எப்படி பிரித்து நான் பார்க்குறேன்னா, பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிற பிள்ளைங்க, அதில் வந்து ரெண்டு வயசு, மூணு வயசு, ஆறு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு, பதிமூணு, பதினேழு முடிய அவங்களுக்கான பிரச்சனைகள் என்னன்னு நம்ம பார்க்குறோம்.
ம் ம்.
இந்த பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது என்னன்னா, first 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 physical abuse, அதாவது உடல் வன்முறை. உடல் வன்முறை எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். குழந்தைங்கள வந்து நம்ம நம்பி ஒரு ஆயா கூட விட்டுட்டு போகிறோம், அந்த குழந்தைக்கு சரியான சாப்பாடு கொடுக்காம அந்த குழந்தைங்கள டார்ச்சர் பண்ணி அடிக்கிறது, அது ஒரு வன்முறை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்ல டீச்சர்ஸ் இல்லைன்னு நான் தப்பு சொல்லலை, சில இடத்துல சில கருங்காலிகள் இருப்பார்கள். எத்தனையோ கேஸ் நம்ம பார்க்குறோம். டீச்சர்ஸு, வாத்தியார் அடி அடி நடித்து அந்த குழந்தை வந்து ஜிஹெச்சில் அட்மிட் ஆகி காயங்களோடு இருக்காங்க. அது வந்து அப்யூஸ். அதாவது உடல் வந்து அவங்களுக்கான ஒரு மனநிலையில் வந்து வீட்டில் பிரச்சனை இருக்கும், குழந்தைங்க மேலே காமிப்பாங்க. ஒரு ஆயா இருப்பா, வேலைக்கு வருவா, வீட்டில் பிரச்சனை இருக்கும், அந்த கோவத்தை அந்த குழந்தைங்கள காமிப்பாங்க. அடுத்தது பேரண்ட்ஸு வேலைக்கு போவாங்க, சாயங்காலம் வருவாங்க, குழந்த ஆசையோடு வரும், அவங்க ஆத்திரத்தை அந்த குழந்தைங்க மேலே காமிக்கிறது. இப்படியாக அவங்களுக்கு நிறையா வந்து ஃபிசிக்கல் அப்யூஸு நிறையா வருது. அது மாத்திரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சிறிய குழந்தைகளில் நிறைய குழந்தைங்களை வந்து அடித்து துன்புறுத்தி கண் எடுக்கிறது, கை எடுக்கிறது, பிச்சை எடுக்கிறதுக்கான வழிகள் செய்யும் பொழுது அடித்து நீ போய் பிச்சை எடு. எத்தனையோ இந்த இந்த சமூகத்தில் நம்ம பார்க்குறோம், எத்தனையோ குழந்தைங்க ரோட்டில் வந்து பிச்சை எடுக்கிறாங்க, காசுக்கு வேண்டி பிச்சை எடுக்கிறாங்க. ஏதோ ஒரு கை ஊனம், கால் ஊனம், கண்ணு தெரியாமல், இதெல்லாம் தானாகவே வந்ததுன்னா நிச்சயமாக அதில் ஒரு எழுபது பர்சன்ட் வந்து தானாக வந்த ஒரு ஊனமோ தானாக நடந்த ஒரு இயற்கையாக பிரச்சனையோ கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உடல் வன்முறைங்கிறது ஒரு வகையில் இந்த இதில் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி உடல் வன்முறைகள் இருக்குது. அடுத்தது பாலியல் வன்முறை. பாலியல் வன்முறைன்னும் பொழுது நீங்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்தில், இப்போ இருக்கிற சொசைட்டியில், இப்போ இருக்கிற டிவி, மற்ற எத்தனையோ வந்து இன்ஸ்டாகிராமு, கூகுளு, இந்த மாதிரி பலவிதமான நமக்கு பார்க்கக்கூடிய பல கெட்ட விஷயங்களும் இருக்குது, நல்ல விஷயங்களும் இருக்குது. இதை வந்து பசங்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் இதெல்லாம் பார்க்கும் பொழுது செக்ஷுவல் வன்முறைக்கு அவங்க தூண்டுற மாதிரியான படங்கள், பிக்சர்ஸு, சினிமா தேட்டரு, நடைமுறையில் பார்த்தீங்கன்னா போகும் பொழுது பெண்கள் வந்து அது வந்து நம்ம வந்து தப்பு சொல்லி தான் ஆகணும்.
ம்
அவங்களுடைய உடை, அவங்களுடைய நடை, பாவனை எல்லாமே ஒரு தூண்டக்கூடிய விஷயங்களாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு செக்ஷுவல் அப்யூஸ் வருது. இப்போ இந்த செக்ஷுவல் அப்யூஸில் பார்த்தீங்கன்னா சின்ன எக்ஸாம்பிள், சின்னதில் நியாயத்துக்கு சொன்னால் இது மிகப்பெரிய இது. கர்நாடகாவில் வந்து இன்னைக்கு பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு.
Dharmasthala.
அது தர்மஸ்தலத்தில் வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்க குழந்தைங்க யூனிஃபார்மோட போய் அவங்கள ரேப் பண்ணாங்களா என்ன, எலும்புக்கூடுகள் இருக்குது, யூனிஃபார்ம் இருக்குது, அவங்களோட பர்ஸு, அவங்களோட அந்த டேகு இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்கள நம்ம எப்படி பாதுகாக்கணும், இதுதான் இப்போ நம்ம மெயினாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். நம்ம ஒரு குழந்தைங்கள நம்ம வெளியில் அனுப்புகிறோம், நம் என்னோட குழந்தைன்னு வச்சுக்கோங்க, நான் அந்த பிள்ளைய நான் எப்படி பாதுகாப்பேன் இப்படிங்கிறத ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஃபஸ்ட்டு உணரணும். நம்ம பெத்தா மட்டும் பத்தாது, அவங்கள நல்ல நிலையில் பாதுகாப்போட இந்த சமூகத்தில் அவங்கள வளர்க்குறது மிக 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 முக்கியமான ஒரு கடமை ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் இருக்குது. அம்மா வேலைக்கு போகிறாங்க, அப்பா வேலைக்கு போகிறாங்க, குழந்தை ஸ்கூலுக்கு போகுது, ஆட்டோவில் போகுது, பஸ்ஸில் போகுது, கால் டாக்ஸியில் போகுது, சொந்த பந்தங்கள் பிக்கப் பண்ணுறாங்க, ட்ராப் பண்ணுறாங்க. நம்ம எதுக்காக வாழ்கிறோம்? குழந்தைங்களுக்காக வாழ்கிறோம். எதுக்காக கல்யாணம் பண்ணுறோம்? குழந்தைய பெற்றுக்கிறோம். இது வந்து நடைமுறை. இயற்கை நமக்கு கொடுக்குது, நம்ம அதை வாங்குகிறோம், நம்ம ஒரு குடும்பமாக வாழறோம். இந்த வாழ்கிற சூழ்நிலையில் நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுங்கிறது ஃபஸ்ட்டு பார்க்கணும். அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் வீட்டில் இருந்தாங்க. இதை சொன்னால் எல்லா பெண்களும் என்ன திட்டுவாங்க, நானும் நானும் இங்கே வந்து வக்கீலாக இருந்து வேலை பண்ணிட்டேன்.
ஆமாம், பெண் ஃபெமினிசம் பேசுவாங்க.
ஆனால் பெண்கள் என்னைக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தாங்களோ, சம்பாத்தியம் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்களோ, அப்போத்துலேருந்து பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது என்னோட கருத்து. அந்த காலத்தில் பெண் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, கூட்டிகிட்டு வருவாங்க, அம்மா கூடயே இருப்பாள். இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த குழந்தை வந்து ஒரு அப்சர்வேஷனில் இருக்கும். அந்த பெண்ணோட குழந்தையோடைய நடவடிக்கை என்ன, அவள் எப்படி விளையாடுறா, என்ன பண்ணுறா. இன்னைக்கு யாராவது இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பெண் குழந்தைகளை வளர்க்குறாங்களாங்கிறது நீங்கள் சொல்லுங்கள்.
யாருமே கிடையாது. இன்னைக்கு பிஸி வேர்ல்டு. இன்னைக்கு வந்து எப்படின்னா ஒரு ஒரு இயந்திரமான ஒரு வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம். காசு தான் பிரதானம். அப்போ காசு பிரதானம்னும் பொழுது பிரதானம் போது அங்கே எங்கே வந்து நம்ம தவற விடுறோம்னா குழந்தை வளர்ப்பில் நம்ம தவ தவற விடுறோம்.
ம்.
இப்போ குழந்தை வளர்ப்பில் தவற விடுறோம்னா அந்த குழந்தை ஸ்கூல் விட்டு வருது, வீட்டில் இருக்குது, கூட யாரும் இல்லை, எதிர்க்க வீட்டில் சாக்லேட் கொடுக்குறாங்க, வா வா பாப்பா நான் பார்த்துக்கிறேன்றாங்க, அங்கே தப்பு நடக்குது.
தப்பு நடக்கும்.
அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகிறாங்க, குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு எஜுகேட் பண்ணணும். அது எல்லாருமே இப்போது எஜுகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பண்ணுறாங்க.
What is bad touch, what is good touch.
good touch.
But அது பத்தாது. டெய்லி அந்த குழந்தைங்களோட அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் வந்த உடனே தாய் வந்து உட்காந்து பேசணும். இன்னைக்கு எந்த தாயாவது ஒரு ஒன் ஹவர் குழந்தைகள் கொண்டு ஸ்பெண்ட் பண்ணுறாங்களா சொல்லுங்கள்?
இல்லை.
யாருமே இல்லை. இன்னைக்கு காலையில் என்ன நடந்தது கண்ணு, என்ன பண்ண, எங்கே போன, ஸ்கூலில் என்ன நடந்தது, எந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க, நீ என்னெல்லாம் பண்ண, யாருமே கேட்குறதில்ல. மீறி வந்தால் ஏ எனக்கு வேலை இருக்குது போ அந்த பக்கம் போய் போய் விளையாடு போ. எல்லா குழந்தைங்கக்கிட்டேயும் செல்லு. இவங்களுக்கு வேலை இருக்குங்கிற காரணத்துக்காக அந்த குழந்தைங்கள டைவர்ட் பண்ணுறதுக்கு ஒன்றா டிவி இல்லைன்னா செல்லு. இன்னைக்கு சின்ன குழந்தை, மூணு வயசு குழந்தை அருமையாக செல்லை வச்சுட்டு அப்படி இப்படி இப்படி அவங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து அவங்க பார்க்குறாங்க. சரி, இது என்ன வேணுமோ வர்றது வேற, சைடில் திடீர்னு ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுவாங்க.
ம்.
அங்கே வல்கரான ஒரு விஷயங்கள், கேவலமான விஷயங்கள் இதில் வந்து வீடியோ வரும், அதையும் அந்த குழந்தைங்க பார்க்கும்.
நடக்கும். விழ
ஸோ சின்ன வயசுலேயே அவங்களுடைய உணர்வுகள் வந்து தூண்டப்படுது. அப்போது ஒரு சின்ன கேஸு, என்னுடைய சீனியர் ஞானபாரதி சார் கிரிமினல் சைடில் மிக சிறந்த வழக்கறிஞர், அவர் இறந்துட்டார். ஒரு வழக்கு வந்தது, ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைய சொல்கிறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஒரு தாத்தா, அவங்க அந்த கணவருடைய அந்த அந்த பெண்ணுடைய மாமனார், ரெகுலராக பார்த்துக்கிறாங்க, நம்பி அந்த குழந்தைய வந்து விடுறாங்க.
ஆ ஆ. மாமனார்.
இந்த குழந்தைய இதெல்லாம் வந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸும் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
தெரிஞ்சுக்க வேண்டிய. ம்.
ஏன்னா அதனால தான் நான் ஓப்பனாக இந்த கேஸை வந்து நான் சொல்கிறேன்.
ம் ம்.
இது நடந்ததா இல்லையாங்கிறது வேற விஷயம், அது வந்து வெளிப்படுத்த விரும்பலை.
நம்ம வி விழிப்புணர்வுக்காக நம்ம சொல்கிறோம்.
ஆனால் நடந்த விஷயத்த சொல்கிறேன்.
ம்.
அந்த குழந்தைய அந்த தாத்தா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டியூன் பண்ணுறாரு.
ம்.
அவருடைய செக்ஸ் தர்ஸுக்கு அவர் தூண்டுறாரு. தூண்டும் பொழுது என்ன ஆகுது, இந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்ட் ஆகுது அந்த விஷயத்துக்கு.
ஒரு தவறான விஷயத்துக்கு அந்த குழந்தை வந்து அடிக்ட் ஆகுது. ஒரு ஸ்டேஜில் இந்த குழந்தைக்கான பிரச்சனைகள் வருது. டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனோம்னா டாக்டர் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு குழந்தைக்கு யாரோ வந்து தவறான விஷயங்கள் வந்து அது நான் பச்சையாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க.
பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க. ம்.
டாக்டர்கிட்ட போகும்பொழுது தான் தெரிய வருது இந்த குழந்தைக்கு வந்து பாலியல் வன்கொடுமை அங்கே நடந்திருக்குன்னு.
ம். அந்த குழந்தைக்கு என்ன வயசு இருக்கும்?
அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வயசு இருக்குங்க.
ஐயய்யோ! ஆ.
அஞ்சு வயசு இருக்கும். அஞ்சு டு ஆறு நல்லா பேசக்கூடிய ஒரு குழந்தை. அதுக்கப்புறம் அவங்க ப அந்த தாய் வந்து இதை நோண்டி நோண்டி விஷயங்கள் வந்து கேட்குறாங்க, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு.
ம். ம்.
தாத்தா தான் வந்து என்னை இப்படி பண்ண சொன்னார் அப்படி பண்ண சொன்னாருன்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா டைவர்ஸ்க்கு வந்து நிற்கிது, டைவர்ஸ்க்கு வந்து நிற்கிது.
ஓ! ஆ.
அப்போது இது வந்து ஒரு சின்ன குழந்தை கூட எப்படி பேசுறதுன்னு புரியாதனால, ஒரு பெண்ணாக இருக்கும் பொழுது ஈஸியாக இருக்கும் சொல்கிறதுக்குனால நான் வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறேன், அந்த குழந்தைகிட்ட நான் பேசுகிறேன்.
ஓ! ம்.
அப்போ அந்த குழந்தை சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டு மிகுந்த அதிர்ச்சி ஆயிருச்சு.
ம்.
அப்போ இங்கே நம்ம என்ன விட்டுட்டோம்னா, தாய் வீட்டோட இருந்திருந்தால் அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது. இல்லை ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை அந்த குழந்தைக்கு அமைச்சு கொடுத்துருக்கணும். நம்பி தாத்தா தானே மாமா தானே அப்படின்ற அப்படின்ற காலகட்டம் போயிருச்சு.
தாத்தாவையே நம்ப முடியலைன்னா அப்புறம் யாரு?
பெத்த அப்பாவையே நான் என்ன சொல்லுவேன்னா, தப்பு சொல்லலை, பெத்த அப்பா கிட்டேயே பெண் குழந்தைகள் விலகி நிற்கணும்.
அப்பாவே.
அதுதான் உண்மை இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த வழக்கு வந்தது, டைவர்ஸ் போட்டாங்க, அது வேற விஷயம்.
அந்த குழந்தைக்காக டைவர்ஸ் ஏன் பண்ணணும்?
எத்தனை நாள் அந்த பொண்ணு பயந்து பயந்து அந்த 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 தாத்தாவோடையும் அந்த ஹஸ்பண்டோடையும், ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னோன்னே எங்கள் அப்பா எல்லாம் அப்படி செய்யவே மாட்டார், நீ பொய் சொல்கிற, இதெல்லாம் பெரிய ப்ராப்ளம் ஆகுது.
ஓ! அதுதான் பிரச்சனை. ஆ.
அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை வருது. குழந்தைய கூட்டிகிட்டு இந்த இது வந்து இது மட்டும் ஒரு கேஸில், பெங்களூர்லேயும் இதே மாதிரி ஒரு கேஸு.
ம், ம். ம்.
அந்த கேஸ்லேயும் தாத்தா வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு பதிமூணு வயசு இருக்கும்.
ம்.
இதே மாதிரி அந்த தாத்தா வந்து வன்கொடுமை, அதாவது செக்ஷுவல் ஹாராஸ்மெண்ட், பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்க.
பெண் பாலியல் வ தொந்தரவு.
ஒரு ஸ்டேஜில் பிரச்சனை பெருசாகுது. எந்த தகப்பனாரையும் எந்த மகனும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இது உண்மை.
ம். ம், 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 ம்.
தன் தாய் தந்தையர் யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க, அவங்க உத்தமர்கள் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ஓ!
ஆனால் ஒரு பச்சை குழந்தை பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
பொய் சொல்லாது.
அந்த பச்சை குழந்தைக்கு டியூன் பண்ணி இப்படி சொல்லுன்னு யாரும் சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம ஒரு தாயாக இருக்கிறவ குழந்தைக்கு முதல் பாதுகாப்பு, முதல் காவலர் அவளா மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ அப்போ என்ன